நிறைய காரணங்களும் சொல்றீங்க. பாலா வந்துட்டு எப்படி பேசுறான் பாருங்க, கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில போய் இன்ஜெக்ஷன் போட்டு அந்த இடத்துல கட்டிக்கிறோமா அப்படிலாம் சொல்ல வரான். ஏன் கட்டாதா? என் கேள்வி அதுதான், கட்டாதா?
எல்லாம் மேம்படுத்தப்பட்டு கொண்டே இருக்கு. காலம் மாற மாற எல்லா இடத்துலையும் டிஸ்பென்சரி இருக்கு. எல்லா மண்டலத்திலையும் டாக்டர் வராங்க காலையிலையும் சாயந்தரம்.
ஆனா எல்லா கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியும் அப்படி கிடையாது. இன்னைக்கு தர உயர்த்தப்பட்டிருக்கு நீங்க சொல்றதை நான் வந்துட்டு அக்செப்ட் பண்ணிக்கிறேன். ஆனா அதே சமயத்துல ஒரு காரணத்தை சொல்றான். இப்போ ரீசெண்டா கூட அந்த கொரோனா பீரியட் நினைக்கிறேன், ஒரு மனிதனுக்கு வந்துட்டு HIV positive அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரிப்போர்ட்டை கொடுத்துட்டாங்க. அதற்கு பிறகு வந்துட்டு அவன் அதற்கான மாத்திரையெல்லாம் எடுத்த நிலையில அதுக்கடுத்த ஒரு ரிப்போர்ட்ல வந்துட்டு இல்லைன்னு சொன்னாங்க. மேபி அது வந்துட்டு இவருடைய பீரியட்னு நினைக்கிறேன், எடப்பாடி அவர்களுடைய பீரியட்னு நினைக்கிறேன், எனக்கு ஞாபகம் இருக்கு. அவர் முதலமைச்சராக இருக்கும்போது தான் இந்த சம்பவம் நடந்ததுன்னு நான் நினைக்கிறேன். அப்ப எவ்வளவு பெரிய மன உளைச்சலுக்கு அந்த அவர் ஆளாக்கப்பட்டிருப்பார் நினைச்சு பாருங்க. இதே மாதிரி பல விஷயங்கள் வந்துட்டு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல நடக்கதான் செய்யுது, நிறைய நடக்குதுங்க. குழந்தைகள் எல்லாம் அதிகமா திருடுறாங்க. அதெல்லாம் இந்த மாதிரி எல்லாம் தவறுகள் எல்லாம் நடக்குது. அதை பத்திலாம் நம்ம பேச மாட்டோம், பேசுறதுக்கு தெரியாது. அதை யாரோ ஒருத்தவங்க அப்படி வந்து சொல்லும் போது ஏன் நம்ம ஹாஸ்பிட்டல் கட்டக்கூடாது? நான் ஆக்சுவலி பாலாவினுடைய முன்னாடி வீடியோவில் அவங்க அம்மா வந்துட்டு பேச வந்ததை பார்த்திருக்கேன். பாலா வந்து 10th நல்ல மதிப்பெண் எடுத்தவன், 496 என்னமோ சம்திங். அவன் ஸ்கூல்ல வந்து செகண்ட் நினைக்கிறேன், பெரிய மார்க் எடுத்தவன், நல்லா படிக்கிற பையன். அவன் டாக்டர் ஆகணுங்கிறது தான் அவங்க அம்மாவுடைய கனவு. ஆனா இப்போ ஆக்டர் ஆயிட்டாரு அப்படிங்கிற மாதிரி அவங்க அம்மா பேசின அந்த நகைச்சுவை வீடியோக்கள் எல்லாம் நான் அப்பவே நான் பார்த்தேன், எனக்கு ஞாபகம் இருக்கு. ஸோ அவனுடைய மனசுல அந்த மருத்துவம் சம்பந்தப்பட்ட ஒரு அழுத்தம் இருந்திருக்கும், ஒரு காதல் இருந்திருக்கும். அதனால ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுக்குறது, ஹாஸ்பிட்டல் கட்டி கொடுக்குறது அப்படிங்களா இருக்கலாம். இந்த ஹாஸ்பிட்டல் மேட்டருக்கு வரேன். அவன் ஃபர்ஸ்ட் வந்துட்டு ஹாஸ்பிட்டல் கட்டி கொடுக்கணும்னு நீங்க சொன்னீங்க, அதனால நாங்க வந்துட்டு இத்தனை கோடி ஆகும், அதுக்கப்புறம் அது கிளினிக்னு சொல்றீங்க. நல்லா நீங்க தான் புரிஞ்சுக்கணும்.
சரி, இதுல எத்தனை பேருக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்துருவீங்க உங்க லட்சியம்?